என்று சொல்ல இயலாத ஒரு நெகிழ்வுத்தன்மை வாய்ந்த ஒரு சொல் பண்பாடு. And elastic term. எப்படி வேண்டுமானாலும் பொருள் கொள்ளலாம். கீட்ஸ் சொல்கிறான், அழகுதான் பண்பாடு, பியூட்டி is culture. மற்றொருவன் சொல்கிறான், அறிவுதான் பண்பாடு என்று. இப்போ இங்கு நான் பார்க்கிறோம், மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதுதான் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய ஒன்று. ஆக அறிவு என்பது பண்பாடு என்பது இங்கு புலப்படுகிறது. ஆனால் ஏன் அறிவு பண்பாடு ஆகிறது என்றால், தமிழிலே தமிழ் அகராதியை பற்றியெல்லாம் ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள். தமிழ் அகராதியில் பண்பாடு என்ற சொல் பிற்காலத்தில் தான் வந்தது. பண்பாடு என்பது நாகரிகம் என்ற சொல்லிலே தான் குறிக்கப்பெற்றது. 1954வது ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்திலே வெளியிட்ட அந்த களஞ்சியத்திலே தான் பண்பாடு என்ற சொல் இடம்பெறுகிறது. அதற்கு முன்பெல்லாம் பண்பாடு என்ற சொல் கிடையாது, நாகரிகம்தான். நனித்தக்க நாகரிகம் என்று சொல்லுவது. ஆனால் பண்பாடு என்பதை பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல் என்று அந்த பண்பை சொன்னார். அந்த பண்பு தான் நாம் பண்பாடு என்று சொல்கிறோம். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல் என்றால் என்ன? பாடறிந்து ஒழுகல் என்றால் எது சரியானது, எது நியாயமானது, எது நேர்மையானது என்று அறிந்து அதன்படி வாழ்தல் தான் பண்பாடு. அப்படி ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். எது சரியானது என்று அறிந்து அதன்படி வாழ்வதுதான் பண்பாடு என்று சொல்கின்ற போது அதை அறிவதற்கு அறிவு தேவை. அதுதான் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, அதுதான் பண்பாடாக இருக்கிறது. ஆகவே இந்த பண்பாட்டிற்கு பல விளக்கங்கள் இருந்தாலும் சர் சி.பி. ராமசாமி ஐயர் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு விளக்கத்தை பண்பாடு என்றால் என்ன என்று சொல்கிறார். அவர் சொல்கிறார், what is culture என்று சொல்கிற போது, art is wonder at life, philosophy is view of life, religion is way of life, while science is curiosity about life, and all these four.